எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வந்து மார்னிங் டு நைட் vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் வந்து ஒரு பத்து மணிக்கு வந்து கோயில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்பியாச்சு. பக்கத்தில் தான் ஒரு ஸ்டாப் முன்னாடி வந்து கோயில் இருக்குது, பத்திரகாளியம்மன் கோயில்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் டைம் போகிறேன். பார்த்திங்கன்னா போனதும் பார்த்திங்கன்னா நல்லா அமைதியாக இருந்துச்சு. கோயில் சின்னது தான். அண்ட் நெக்ஸ்ட் மந்த்து வந்து குண்டறங்கிறதுக்காக வந்து வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பெரிய பெரிய சிலையெல்லாம் வச்சுருந்தாங்க. அது வந்து பையனுக்கு வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால் வந்து கொஞ்ச நேரம் வந்து அங்கேயே நின்று விளையாண்டுருந்தான். அந்த சாக்குலேயே வந்து அவனுக்கும் வந்து வாழைப்பழம் ஊட்டி விட்டேன். இங்கேருந்து போகிறதுக்கே லேட் ஆயிடுச்சு. சாப்பிட மாட்டேன்னு ஒரே அடம் பிடிச்சிட்டு இருந்தனால சரி அங்கே போய் வந்து சாப்பிட வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூப்பிட்டு போயிருந்தேன். சாப்பிட்டதுக்கப்புறம் அவனுக்கும் வந்து ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காருன்னு சொல்லிட்டு உட்கார வச்சுருந்தேன். வெளியே போகிறதுக்கு அவனே கிளம்பி வந்துட்டான். அதனால் வந்து சரின்னு சொல்லிட்டு வெளியே கிளம்பி போயாச்சு. பஸ்ஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தோம், வர்ற மாதிரி தெரியல. அதனால் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நடந்து போனோம் அப்படின்னா அங்கே ஒரு கரும்பு ஜூஸ் கடை இருந்துச்சு. சரி ஆளுக்கு ஒரு கரும்பு ஜூஸ் குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போய் கரும்பு ஜூஸ் குடிச்சிட்டு பஸ் ஸ்டாப் வந்துட்டோம். வந்தும் பார்த்திங்கன்னா பஸ்ஸு வரல. ஆனால் வந்து எங்களுக்கு ஆப்போசிட்லேயே வந்து ரெண்டு மூணு பஸ் போயிடுச்சு. ஆனால் வந்து பஸ் வர மாதிரி தெரியல. சரின்னு சொல்லிட்டு ஒரு பத்து நிமிஷம் நின்றுருப்போம். அதுக்கப்புறம் வந்து பஸ் வந்துச்சு. பன்னெண்டு மணிக்கு வந்து வீட்டுக்கு வந்து ரீச் ஆகிட்டு வந்தது. செம்ம டயர்டு வெயிலுக்கு வந்ததுக்கு. வந்தது ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு பையனை வந்து தூங்க வைக்கலான்னு பார்த்தேன். அவன் நல்ல எனர்ஜியாக விளையாண்டுருந்தான். அதனால் வந்து அண்ணி பொண்ணை பார்த்துக்க சொல்லிவிட்டு ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே இருந்த வெஜிடபிள்ஸு எல்லாமே வந்து வெளியே எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா வந்து சந்தைக்கு வந்து ஒன் வீக்காக போகல. அதனால் வந்து வெஜிடபிள்ஸ் கம்மியாக தான் இருந்துச்சு. இந்த சாக்கில் வந்து ஃப்ரிட்ஜை வந்து தொடச்சி வச்சுட்டா தான் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்து வெளியே வச்சுக்கிட்டு இருந்தேன். ஃப்ரிட்ஜு இதுக்கு முன்னாடி வந்து வீடு ஷிஃப்ட் ஆகும்போது வந்து க்ளீன் பண்ணது தான். ஒன் மந்த் ஆச்சு, ஒன் ஒன் மந்த் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து இப்போ தான் வந்து க்ளீன் பண்ணுறேன். நமக்கு வந்து ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணுறது ரொம்ப சோம்பேறித்தனம். ஏதோ ஒரு நாள் தான் பண்ணுவேன். அதனால் வந்து இப்போ பண்ணி வச்சிருவோன்னு சொல்லிட்டு அதுக்கான வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஃப்ரிட்ஜில் இருந்த பிளேட் எல்லாத்தையுமே எடுத்து கழுவி கமுத்தி வச்சுட்டேன், தண்ணி வடியட்டும்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளே வந்து தம்பியோட ட்ரெஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு பையனது, அதையே வந்து துவைச்சி காய போட்டு வந்துட்டேன். கரெக்டாக எங்கள் வீட்டுக்காரரும் வந்து சாப்பிட்றதுக்கு வந்துட்டார். அன்றைக்கி வந்து கேசரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேசரி பண்ணிகிட்டு இருந்தோம். எதுவும் ஃபுட் கலர் எதுவுமே சேர்த்தலை, ஒயிட் கலரில் வந்து கேசரி பண்ணியிருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டு இருந்தோம். பையனை வந்து ஒரு மணிக்கு வந்து தூங்க வச்சதா சாப்பிட்டு, அதனால் வந்து தூங்கிட்டு இருந்தான். அப்புறம் மேலே ஃபேன் நாங்களே மாட்டியிருந்தோம். அது ரெண்டு நாள் தான் ஓடிச்சு. அதுக்கப்புறம் வந்து ஓட ஓட நின்றுச்சு. மறுபடியும் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்காக வந்து எங்கள் வீட்டுக்காரங்க எடுத்துகிட்டு போயிருந்தாங்க.
ஃப்ரிட்ஜிலலாம் பிளேட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு திங்ஸ் உள்ளே எடுத்து வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். ஃப்ரிட்ஜு பார்க்குறதுக்கே க்ளீன் பண்ணிட்டு பார்க்கும்போதே வந்து புது ஃப்ரிட்ஜு மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து வெஜிடபிள்ஸ் தான் என்னோடதில் அதிகமாக வச்சுருப்பேன். இந்த மாதிரி குழம்பு சட்னி எதுவுமே வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னோடய மெயின் திங். அதனால் வந்து மோஸ்ட்டாக வந்து வைக்க மாட்டேன். அதே வந்து மேலே ஃப்ரீசர் வந்து காலியாக தான் இருந்துச்சு. அதில் வந்து மளிகை சாமானம் அந்த ஐட்டம் வச்சுருக்கிறேன். வெளியே வச்சோம் அப்படின்னா வண்டு பூச்சி இதெல்லாம் வந்துடுதுன்னு சொல்லிட்டு ஃப்ரீசரில் வச்சுக்கிறது. யூஸ் பண்ணும்போது வந்து ஒரு half an hour one hour முன்னாடி வந்து வெளியே எடுத்து வச்சுருவேன். ஆல்ரெடி ஒரு ரெண்டு மூணு விலாகில் வந்து காட்டியிருப்பேன். இந்த மாதிரி ஆரஞ்சு தோல் அதுக்கப்புறம் பீட்ரூட் இதெல்லாம் வந்து காய வச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபே நாமளே வந்து ஒரு ஃபேஷியலுக்காக வந்து ரெடி பண்ணுவோம், பவுட்ரு மாதிரி ரெடி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட்டு வந்து ட்ரை ரோஸ்ட்டை வந்து நான் மிக்சியில் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கிறேன். சின்ன மிக்சி தான் யூஸ் பண்ணேன். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போட்டு அரைச்சி எடுத்து வச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆரஞ்சு தோலையும் வந்து சின்ன மிக்சியில் தான் சேர்த்துருந்தேன். அது தோலுங்கிறனால வந்து சரியாக வந்து அரைப்படலை, அப்படியே வைப்ரேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வந்து பெரிய மிக்சியில் தான் நல்லா பல்ஸ் விட்டுட்டு கூடவே வந்து பச்சை பயிறு மாவு வச்சுருந்தேன். அதையும் வந்து மிக்ஸ் பண்ணி மாவு சலிக்கிற ஜல்லடையில் வந்து சலித்து ஒரு பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். நம்ம அப்பப்போ வந்து நம்ம குளிக்க போகும்போது வந்து ஃபேஸுக்கு வந்து பச்சை பயிறு மாவு மாதிரி இதையும் போட்டு குளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை ரெடி பண்ணேன். இந்த வேலையெல்லாம் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளேயே வந்து ஈவினிங் டைம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து சாமிக்கெல்லாம் தீபமெல்லாம் போட்டதுக்கப்புறம் வந்து பையனும் அண்ணி பொண்ணும் வெளியே உட்காந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. நானும் வந்து கொஞ்ச நேரம் வந்து காத்தார உட்காந்துட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எங்கள் வீட்டுக்காரங்க வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு சொன்னதுனால வந்து கொஞ்சம் லேட்டாக தான் பண்ணியிருந்தேன். அரிசி பருப்பு சாப்பாடு தான் பண்ணியிருந்தேன். கூட வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து ஊறுகாய் இருந்துச்சு. அதனால் வந்து வேறு எதுவுமே பண்ணலை. நாங்களும் பார்த்தோம் எங்கள் வீட்டுக்காரங்க வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் லேட் ஆகும்னு சொன்னதுனால ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நாங்கள் சாப்பிட்ருக்கும் போதே எங்கள் வீட்டுக்காரங்களும் வந்துட்டாங்க. அப்புறம் அவரும் வந்து உட்காந்து சாப்பிட்ருந்தாரு. ஊறுகாய் பாட்டில் வந்து பக்கத்தில் வச்சுருந்தேன். கொஞ்சம் வேணும்னு சொல்லிட்டு கையை காட்டிகிட்டே இருந்தான்னு சொல்லிட்டு லைட்டாக வந்து வச்சு விட்டுருந்தோம். டேஸ்ட் வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு போல், திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருந்தான். அவ்வளோதாங்க, இந்த விலாக் இதோட முடியுது. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் உங்களை பார்க்குறேன். Thank you.